ஐயா வணக்கம்.
வணக்கம்.
குடல் சுத்தமே உடல் சுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு எப்போ அந்த குடலில் கழிவுகள் தேங்கி ஒரு ஆரோக்கிய குறைபாடு வருதோ அதை சரி செய்யணும்னா அந்த குடலை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த குடலை ஆரோக்கியமாக பராமரிக்கிறது எப்படி, குடலை சுத்தமாக வச்சுக்கிறது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். குடலை கழுவி உடலை வளர் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சித்தர் பெருமக்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. குடல் அப்படின்னா சிறுகுடல் பெருகுடல் எல்லாமே தான். அப்போ இந்த குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி கழிவுகள் தேங்கியாச்சுனாலே நோய் வந்துடும். அது பல்வேறு விதமான நோய்கள் உருவாவதற்கு அதுவே காரணமாக ஆயிரும். அப்போ இந்த குடலை வந்து நாம் தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, 3 மாதங்களுக்கு ஒரு முறை பேதி எடுத்துக்க சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே நிறைய பதிவுகளில் அதை பற்றி பேசியிருப்போம். இருந்தாலும் இந்த இடத்துல ஒன்று சொல்லிடுறோம். ராஜபேதி, திரிபலா சூரணம், நிலாவரை பொடி, முருங்கை விதை, இது மாதிரி நிறைய வழிமுறைகள் இருக்குது. எதுங்க குடலை சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு 3 மாதங்களுக்கு ஒரு முறை குடலை சுத்தப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா இதுவே குடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு முதல் வழி. இதை சுத்தப்படுத்தியாச்சுங்க. ஆனால் தினசரி வாழ்க்கையில் நான் என்னெல்லாம் செஞ்சால் வந்து இந்த குடல் ஆரோக்கியமாக இருக்கும்? இந்த குடல் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நீர்ச்சத்து இருந்துட்டு இருக்க வேண்டிய ஒரு பகுதிங்க. கிட்டத்தட்ட சிறுகுடலும் பெருகுடலுமாக சேர்ந்து நம்ம உடம்புல கிட்டத்தட்ட ஒரு 40-45 நீளத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குடல்களுடைய நீளம் இருக்கும். அவ்வளவு நீளமாக இருக்கிறது. அப்படியே பார்த்திங்கன்னா சுருண்டு வளைந்து வளைந்து இருக்கிறது இல்லைங்களா? இந்த இதெல்லாம் ஒரு திரவம் என்பது நீர்ச்சத்து வந்து இருந்துகிட்டே இருக்கணுங்க. இதில் நீர்ச்சத்து எப்போது வற்றி விடுகிறதோ அப்போது என்ன கேட்டிங்கன்னா செரிமானம் தகராறாகும். செரிமானமான கழிவுப் பொருட்கள் முறையாக வெளியேறாது. குடல் சுவர்களில் அங்கங்கே ஒட்டிக்கும். கழிவுகள் அங்கேயே ஒட்டிக்குது இல்லைங்களா? இப்போ நிறைய பேருக்கு பேக்கரி உணவுகள்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா 2-3 நாட்களுக்கு அதனால் டாய்லெட்டே போக முடியாது. ஏன்னா ட்ரையான உணவுகளை சாப்பிட்றாங்க இல்லையா? அதை வறட்சியை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளையெல்லாம் சாப்பிட்றாங்களாம் அப்படின்னா அது என்ன கேட்டால் அங்கங்கே போய் ஏற்கனவே நீர்ச்சத்தே வந்து குறைச்சிருக்கனால அது போய் பசை போல் ஒட்டி கொள்வதனால், அதனால தான் மைதா சார்ந்த உணவுகளை ஏன் தவிர்க்க சொல்கிறாங்கன்னா, குடலை போய் போய் பசை போல் ஒட்டி கொள்ளும், ஜீரணத்தை கழிவுகளை ஒழுங்காக வெளியே ஏற்றுவதற்கான வாய்ப்பு இருக்காது. அதனால் வந்து அதை தவிர்க்க சொல்லுவாங்க. நாம் அதை தான் சொல்கிறோம். நம்முடைய தினசரி வாழ்க்கை முறையில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா இந்த நீர்ச்சத்தை தக்க வைக்கணும். முதல்ல இந்த குடல் பகுதி எல்லாம் வந்து இருக்க வேண்டிய நீர்ச்சத்து எதனால் தக்க வைக்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கீரைகள் அதிகம் எடுத்துக்கொண்டோம் தானா. கீரை என்பது தினசரி நம்முடைய உணவுகளை கம்பல்சரி இடம் பிடிக்கணும். ஆனால் பசலைக்கீரை, புடலங்காய், சுரக்காய், பீர்க்கங்காய் இது மாதிரியான நீர்ச்சத்து உள்ள கீரைகளையும் காய்கறிகளையும் அதிகமாக எடுத்துக்கோங்க. பொதுவாக எல்லா கீரையுமே நான் குறிப்பிடலாங்க, அவ்வளோ பெரிய பட்டியல் இருக்குது எல்லா கீரைகளும். அதே போல் காய்களை வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் சொல்லல. இந்த மாதிரி காய்கறிகளை வந்து நீங்கள் அவசியம் உணவில் வந்து சேர்த்து கொண்டு வர வேண்டும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுரைக்காயை வந்து சூப்பாக சாப்பிட சொல்கிறாங்க. எப்போது யாருக்கெல்லாம் குடல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறதோ, அதாவது சரியாக வந்து கழிவுகள் வெளியே போகிறது இல்லைங்க, வயிற்றுல ஏதோ அடைச்சிக்கிட்ட மாதிரியே இருக்குது, குடல்ல இருந்து வந்து பார்த்திங்கன்னா புண்ணு நிறைய ஆயிருக்கலாம் போல் இருக்குது, வாயெல்லாம் புண்ணு வந்துருச்சு, இந்த மாதிரியெல்லாம் பல்வேறு விதமான சொல்லுவாங்க இல்லையா? அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, குடலை மேம்படுத்திக் கொள்வதற்கு என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, சுரைக்காய் வந்து சூப்பாக தயார் செய்து வாரத்தில் 3 நாட்கள், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி சுரைக்காய் சூப் வந்து ஒரு நாளைக்கு 2 வேளைங்கிற மாதிரி சாப்பிட சொல்லுவோம். அதே மாதிரி மணத்தக்காளி இருக்கு இல்லைங்களா, மணத்தக்காளி கீரையை வந்து சாறாக அடித்து ஜூஸாக எடுத்துகிட்டு தண்ணீர் அப்படியே திரவத்தை தன்மைக்கு கொண்டு வந்து அதை அப்படியே மென்மையாக சப்பி சப்பி சாப்பிடுவது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய குடலுடைய நலத்தை மேம்படுத்தும், நீர்ச்சத்தை அதே போல் தக்க வைக்கும். அதுக்கப்புறம் முலாம்பழம் இருக்கு இல்லைங்களா, முலாம்பழத்தினுடைய ஜூஸ், முலாம்பழ சாறு, அதை பழமாக மென்று சாப்பிடலாம், இல்லை என்றால் சாறாக கூட சாப்பிடலாம். இதுவும் வந்து குடல் செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது, குடல் நலத்தை மேம்படுத்தக்கூடியது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் செய்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா குடல் ஆரோக்கியமாக இருக்கும்.
கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை 2 நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமா மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, 2 நிமிஷத்தில் எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. 2 நிமிஷத்துல ஆகலைன்னா நீங்களே கேட்பீங்க தானே, ஏப்பா 2 நிமிஷத்துல ஆகுன்னு சொன்னீங்க, ஆகலைன்னு கேட்பீங்க தானே. ஆனால் அந்த கேள்விக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 2 நிமிஷத்தில் உங்களுக்கு சரியாகும். இந்த வலிகளை போக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பாக சொல்லித்தரப்படுகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் 2, 3, 4, 5, 6 ஆகிய தேதிகளில் இரவு 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு உங்களுக்கு யாரு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை மற்றும் அக்குப்ரஷர் மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித்தர போறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.